வருவோம். இந்த உலமாக்கள் வேலூர்ல உள்ள பாக்கியாத்து உலமாக்களுக்கும் சேர்த்து, மேல் விசாரத்தில் இருக்கிற முஃப்திமார்களுக்கும் சேர்த்து பகிரங்க அறைகூவலாக சொல்கிறேன். இந்த மேடையில் நான் சொல்லக்கூடிய இந்த செய்திகளும் சரி, இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிற பிரச்சாரமும் சரி, இது தவறு என்று நீங்கள் நினைத்தால் இதே வேலூர்லேயே பகிரங்கமான மேடை போட்டு மக்கள் மத்தியில நீங்க சொல்ற சரி என்று நிரூபிக்க தயாரா? நாங்க தயார். இருபத்தஞ்சு வருஷமா கேட்டுட்டு இருக்கிறோம். அவங்க கேட்டோன்னு உங்கள்ட்ட சொல்லுவாங்க, மேடையை போட்டு கேட்ட சட்டையை பிடிச்சு நிப்பாட்டுவோம். அவங்க என்ன சொல்லுவாங்க? அதெல்லாம் வரமாட்டாங்க. பகிரங்கமா இத்தனை மக்களை சாட்சியா வைத்து சொல்கிறோம், எந்த உலமா வேணா கொண்டு வா, நீங்க சொல்றது பொய், நீங்க கத்தம் பாத்தியா மூழுது தட்டு தாயத்து கொடிமரம் சந்தாக்கு எல்லாம் என்ன பேசுவான், மதுஹபு தரிக்கா பீரு முரீது என்று நீங்கள் எப்படி எல்லாம் இந்த சமுதாயத்தை நாசப்படுத்தி வைத்திருக்கிறீர்களோ அது குர்ஆன்ல இல்லை என்று நாங்கள் நிரூபிக்க நாங்கள் தயார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தரவில்லை என்று நாங்கள் நிரூபிக்க தயார். நீங்கள் தயாரா? இந்த அறைகூவலை எங்க வச்சு விடுறேன்? உலமாக்கள் இல்லாத பட்டிக்காட்டில் விடவில்லை, உலமாக்கள் நிறைந்திருக்கிற கோட்டையில வைத்து இந்த சவால் இருபத்தஞ்சு வருஷமா விடுறோம். இப்ப அவங்க காதுக்கு போய் சென்றடையட்டும் இந்த அறைகூவல். மேல் விசார முஃப்தி எல்லாம் கூட்டிட்டு வா, உலமாக்கள் எல்லாம் கூட்டிட்டு வா, பெரிய பேராசிரியர் எல்லாம் கூட்டிட்டு வா. இவர்கள் பத்தல என்று சொன்னா தேவபந்தில் இருக்கிற உலமாவை சேர்த்து கூட்டிக்க, அவங்களும் பத்தலையா பாகிஸ்தான்ல வேணாலும் கூட்டிட்டு வா, எகிப்து ஜாமியுல் அஸ்கர்ல வேணாலும் கூட்டிட்டு வா, எங்க வேணாலும் கூட்டிட்டு வா. நாங்கள் எடுத்து வைக்கிற ஹக்குக்கு முன்னால் தவிடுபடியா ஒருவரும் வரமாட்டார்கள், வந்ததும் இல்லை வரவும் மாட்டார்கள். ஏன்? நாங்க பெரிய திறமைசாலி, அவங்க திறமை இல்லைன்னு அர்த்தம் இல்ல. நாங்கள் சொல்வது சத்தியம், அவங்க சொல்வது அசத்தியம், அது அவங்களுக்கு தெரியும். அதான் காரணம். நாம இப்ப அசத்தியத்தில் இருக்கிறோம். உலமாக்களுக்கு தெரியுங்க. ஒரு மனிதன் இறந்து போன உடனே மூணாம் பாத்தியா ஓதுன்னு உங்களை ஏமாத்துறானே, அந்த ஆலிமுக்கு தெரியும் இது மார்க்கத்துல இல்லைன்னு தெரியும், காசுக்கு தான் செய்யறோம்னு தெரியும். ஏழாம் பாத்தியா வருஷ பாத்தியான்னு ஓதி உங்களை ஏமாத்துறாரு, அது குர்ஆன்ல இல்லைன்னு அவருக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலன்னு அவருக்கு தெரியும். இந்த அற்ப காசுக்காக அவர் செய்யற காரணத்தினால் இங்க வரமாட்டார் விவாதத்துக்கு. ஏன் வரமாட்டார்? விளங்குதா? அவர் செய்யறத குர்ஆன்ல இருந்து காட்ட இயலாது, அவர் தெரிஞ்சே செய்கிறார் தப்பு. மூழுது ஓதுகிறாரா? அது கேளுங்க, ஏன் வரமாட்டேங்கிறாரு? அவருக்கு தெரியும் இது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்குன பாட்டு கச்சேரி, மூழுதுங்கிறது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்குன ஒரு கச்சேரி, இதுக்கு விவாதத்துக்கு போனோம்னு சொன்னா நம்மளால நிரூபிக்க இயலாது. தாயத்து போடுறாரு அஜர்த்து, நூலு முடிகிறாரு, தட்டு எழுதி தர்றாரு, நம்மளை ஏமாத்தி காசு புடுங்குறாரு, அவருக்கு தெரியும் இது தப்புன்னு சொல்லி. ஏன் சரின்னு நினைச்சதுன்னு விவாதத்துக்கு வருவான்? ஒருவன் விவாதத்துக்கு வருவதாக இருந்தால் அவன் தான் சொல்வது சரி என்று அவனுக்கு தெரிய வேண்டும், நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நீங்க வேண்டால் அதை சரி என்று நினைக்கலாம், தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உலமாவுக்கும் தெரியும், நம்ம மக்களை ஏமாத்துகிறோம், பிராடு பண்ணுகிறோம், மீலாது பொய், மௌலுது பொய், கத்தம் பொய், ராத்திபு பொய், தரிக்கா பொய், பீரு பொய், தபிலிக்கு பொய், சில்லா பொய், எல்லாம் பொய், இதுக்கு மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு அவர்களுக்கு தெரியும். தெரிந்து கொண்டு புகழுக்காகவோ காசுக்காகவோ வேறு ஆதாயத்திற்காகவோ செய்யற காரணத்தினாலதான் வரமாட்டேங்கிறாங்களே தவிர எதனால இல்ல. நாங்க ஒண்ணும் பெரிய அறிவாளிகளோ, அவர்கள் அறிவில் குறைந்தவர்கள், அறிவுள்ள சைத்தானுக்கு அறிவு இருக்கத்தான் செஞ்சு ஏத்துக்கிறணும், ஹக்கு இருக்கணும், சத்தியம் இருக்கணும். சத்தியம் இல்லாத காரணத்தினாலதான் அவர்கள்.